வணக்கம் வள்ளுவரே. படிக்காதவங்க படித்தவங்க நிறைந்த அவையில் பேசுவது கேலிக்குரியதாக ஏளனத்துக்குரியதாக ஆகும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அப்படி படித்தவங்க சபையில் பேசணும்னு படிக்காத பலருக்கு ஆசை இருக்கே, அது பற்றி என்ன சொல்கிறீங்க? அப்பனே, பொதுவாக பெண்கள் மார்பக அழகு மூலமே ஆண்களை கவர்கிறார்கள். அப்படி மார்பக அழகு இல்லாத ஒரு பெண் என்னால் எந்த ஆணையும் கவர முடியவில்லையேன்னு வருத்தப்பட்டால் அது எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் படிக்காத ஒருத்தன் படித்தவர்கள் நிறைந்த அவையில் பேசணும்னு ஆசைப்படுறதும், ஐயோ சரியாக பேச முடியலையே, எல்லாரும் நான் பேசுகிறத பார்த்து கேலி பண்ணுறாங்களேன்னு வருத்தப்படுறதும். இதைத்தான் கல்லாதான் சொல் காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்றுன்னு கல்லாமை அதிகாரத்தில் 402வது குறளாக எடுத்து சொன்னேன். சரியா சொன்னீங்க வள்ளுவரே. கல்லாதான் சொல் காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. படிக்காத ஒருத்தன் படித்தவங்க நிறைந்த அவையில் பேசுவது கவர்ச்சிகரமாக இருக்காது அப்படிங்கிறத ஒரு உவமை மூலமாக எடுத்து சொல்லி, அதனால் படிக்காதவங்க படித்தவங்க நிறைந்த அவையில் பேசுகிறத தவிர்க்கிறது தான் நல்லதுன்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள்தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திரு நாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.